விஷ்ணுவே வீரராகவ பெருமாளாக இக்கோவிலில் குடிகொண்டுள்ளார். தீராத நோய்களை வீரராகவர் தீர்த்து வைப்பார். புரு எனும் முனிவரின் யாகத்தின் பயனாய் பிறந்த சாலிஹோத்திரர் எனும் முனிவர் இங்கு தவம் செய்து வந்தார். தினமும் அதிதிக்கு படைத்த பின்பு உண்பவரான சாலிஹோத்திர முனிவரின் அதிதியாக பெருமாளே வயோதிகர் வடிவில் வந்து உணவு பெற்றார். பசி தீராததாக கூறி முனிவரின் பங்கையும் உண்டு. பசியாறிய பின்னர் உண்ட களைப்பு தீர எங்கே படுப்பது என முனிவரிடம் வினவ முனிவர் தம் ஆசிரமத்தை காட்டினார். அங்கே பெருமாளாக சயனித்தார். ஸ்ரீதேவி தாயார் வசுமதி எனும் பெயரில் திலீப மகாராஜாவிற்கு பெண்ணாக அவதரித்து வாழ்ந்து வர வீரநாராயணன் எனும் பெயருடன் வேட்டைக்குச் சென்ற பெருமாள் தாயாரை மணம் முடித்ததாக வரலாறு. இக்கோவிலின் இறைவன் வைத்திய வீரராகவர் என்றும் அழைக்கப்படுகிறார். தீராத நோய்களை வீரராகவர் தீர்த்து வைப்பார் என்ற நம்பிக்கையில் மக்கள் சிறிய உலோகத் தகட்டில் நோயினால் பாதிக்கப்பட்ட உறுப்பை செதுக்கி நோயை தீர்த்து வைக்குமாறு கடவுளிடம் கோரிக்கை வைக்கின்றனர். இறைவனுக்கு இங்கு சந்தன எண்ணெயால் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது.